பனங்கிழங்கு மருத்துவ பயன் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்கிறேங்க. இந்த கிழங்குல சர்க்கரை நோய், நீரிழிவு நோய், கர்ப்பப்பை, தலைவலி, வயிற்று வலி மற்றும் உடல் வலி, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு, இரத்த சோகை, மலச்சிக்கல், எலும்புகள் வலுப்படுறதுக்கு, இரத்த கொழுப்பு கட்டிகள் நீங்கிறதுக்கு, இருதய நோய், சளி, இருமல், காய்ச்சல், உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு, உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு இந்த கிழங்கு பயன்படுதுங்க. வேக வச்ச பனங்கிழங்கை மேல் தோலை உரிச்சிட்டு சிறிய துண்டுகளாக எடுத்துக்கிடுங்க. இந்த துண்டுகளை மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு வெல்லம் போட்டு ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கிறோங்க. அதோட 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து பிசைஞ்சு உருண்டையாக உருட்டுங்க. இந்த உருண்டையை டெய்லி சாப்பிட்லாங்க. இந்த உருண்டை உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இந்த உருண்டை உங்களுக்கு பிடிக்கலைன்னா பனங்கிழங்கை தண்ணியில் வேக வச்சு அதை உரித்து அதை அப்படியே சாப்பிட்லாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.